செந்தூர் பாண்டியன் அவர்களை அழைக்கிறோம்.
வாழ்க தேசிய தலைவர் பசும்பொன் தேவர் நாமம். அண்ணன் அரப்பா அவருடைய படத்திறப்பு விழா. இந்த படத்திறப்பு விழாவிற்கு பெரும் திரளாக வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, கவிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு நன்றி. அண்ணன் அரப்பா அவர்களுடைய படத்தை திறந்து வைத்து மாவீரர்கள் மருதுபாண்டியருடைய வரலாறை மிகவும் சிறப்பாக இங்கே பதிவு செய்துவிட்டு சென்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொன்முத்து ராமலிங்கம் அவர்கள், மற்றபடி இங்கே வருகின்ற சிறப்புடன் பல்வேறு கருத்துக்களை இங்கே பதிவு செய்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி. தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் பேசாமல் இருந்தீங்கன்னா நான் பேசுகிறேன், நீங்கள் எல்லாரும் பேசிக்கிறீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் கழித்து பேசுகிறேன். எப்படி வசதி வாய்ப்பு நம்ம தான் முடிவு எடுத்துக்கிறணும். அதாவது அண்ணன் அரப்பா அவர்கள் அவருடைய கொள்கை கோட்பாடுகளை பற்றி பல்வேறு விதமான கருத்துக்களை இங்கே பதிவு செய்தார்கள். என்னை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய தேசிய சிந்தனையாளர் அண்ணன் அரப்பா அவர்கள். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், உலகத்தின் தலைவன் நேதாஜியையும் தேசிய தலைவன் பசும்பொன் தேவரையும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை குலை நடுங்க வைத்த மருதுபாண்டியர்களையும் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டவர் அண்ணன் அரப்பா அவர்கள். அவர் ஒருவருக்கு ஒரு வட்டத்திற்குள் ஆட்பட்டவர் அல்ல. அவர் ஒரு சமூகத்தில் ஒரு மனிதன் பிறந்துட்டா அந்த மனிதன் பிறக்கிற போது அவருடைய வழித்தோன்றலில் அவர் விதைத்து விட்டு போகின்ற அந்த விதைகள் தான் பின்னால் மிகப்பெரிய விருட்சங்களாக மாறும். இதுதான் ஒரு மனித பிறப்பின் வரலாறு. இங்கே உட்கார்ந்திருக்கக்கூடிய எல்லாருமே அவரால் பல கருத்துக்களை நம் மனதில் விதைக்கப்பட்டதனுடைய விதைகளாகத்தான் இங்கே நம்ம எல்லாருமே அமர்ந்திருக்கிறோம். எல்லார் மனசுலையும் அரப்பானுடைய ஆழ்ந்த சிந்தனை எல்லார் மனசுலையும் ஆழமாக பதிந்து கிடக்கிறது. அண்ணன் பொற்கை பாண்டியன் அவர்கள் சொல்ற போது சொன்னாங்க, மேலூரிலிருந்தே நடைபயணம் வருகிற போது அதிலே அவர் வர்ணனை ஆற்றி கொண்டிருந்த விதத்தை பற்றி அண்ணன் சொன்னாங்க. 1997 மேலவளவு படுகொலை, கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் 1 லட்சம் மக்களை திரட்டி மருத்துவரையா சேதுராமன் அவர்கள் மேலூரிலிருந்து நடைபயணமாக வந்து கொண்டிருக்கிறோம். அந்த கூட்டத்தை 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களுடைய அந்த கூட்டத்தை ஒரு கட்டுக்கோப்பில் வைத்திருந்து அனைவரையும் ஒருங்கிணைத்தவர் இருவர். ஒன்று அரப்பான்னு, இன்னொருத்தன் கதிரேசன்.
அன்றைய ஆண்ட திமுக அரசு இந்த 1 லட்சம் பேர் திரண்டிருக்க மக்களை கலவரமாக எப்படி திசை திருப்பலாம் அப்படின்னு பல்வேறு விதங்களாக திட்டம் தீட்டிய காலகட்டத்தில் கூட அண்ணன் அரப்பா அவர்கள் அந்த விஷயங்களை கையாண்ட விதம் இருக்கிறதே, அது எங்களை போன்றவர்களுக்கு தான் தெரியும். அந்த ஆளுமை எல்லா மனிதர்களுக்கும் வந்துவிடாது. ஒரு மக்கள் திரளை தன் வசப்படுத்தக்கூடிய ஆளுமை எல்லா மனிதர்களுக்குள்ளும் வந்துடாது. யாருக்கு வரும் என்று சொன்னால், இந்த நாட்டை நேசிக்கக்கூடியவர்கள், இந்த மக்களை நேசிக்கக்கூடியவர்கள், சமூக ரீதியான சிந்தனை உள்ளவர்கள். நான் இதை சொல்றதுக்கு சில விஷயங்கள். தேசிய சிந்தனை உள்ளவர், திராவிட சிந்தனையில் அவர் சில விஷயங்கள் இருந்தால் அது வேற விஷயம். தமிழீழ சிந்தனை உள்ளவர், சாதிய சிந்தனை உள்ளவர். ஒரு மனிதனுக்கு தேவை இந்த மூன்றும் தான்: தேசியம், தமிழம், ஜாதி. இந்த மூணுமே ஒருங்கிணை பெற்றவர் தான் அண்ணன் அரப்பா அவர்கள். அவரை வந்து நம்ம சாதாரணமாக ஏதோ சமூகத்துக்குள்ள பயணிச்சுட்டு வந்தார்னு ஒரு வட்டத்துக்குள் அடக்கிவிட முடியாது. ஏனென்று சொன்னால், இப்போ முன்னாள் எம்எல்ஏ அம்மா அவங்க பேசுகிறபோது சொன்னாங்க ராமதாஸ் அப்படின்னு. நான் அண்ணன் கூட எல்லா விஷயங்களிலும் பயணிச்சிருக்கிறேன். 1993 சாரி 91 காலகட்டத்தில் நான் இந்த சமூகத்திற்கு சமூக பயணமாக நான் வந்த காலம் 1986. எனக்கு 16 வயசுல. காலப்போக்கில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது 91ல தான் அண்ணனுடைய அறிமுகம் கிடைக்குது. ஒரு காட்டு மிராண்டி கூட்டத்தில் இருந்த என்னை ஒரு கூர்மையான சிந்தனையாளராக மாற்றியது அண்ணன் அரப்பா அவர்கள். தம்பி, காட்டு மிராண்டி அருவா எடுத்தேன், கத்துனேன், பேசினேன்றது கிடையாது சாதிய சிந்தனை. நீ ஒரு வார்த்தை வெளியிடுகிறாய் என்று சொன்னால் அந்த வார்த்தைக்குள் 1000 அர்த்தங்கள் இருக்க வேண்டும். தன் வாயிலிருந்து வருகிற அந்த வார்த்தைக்கு 1000 கருத்துக்கள் இருக்க வேண்டும் என்று எங்களை போன்றவர்களை பட்டை தீட்டியவர் அண்ணன் அரப்பா அவர்கள். சொல்லுகிற போது அண்ணன் பொன்முத்து அவங்க சொன்னாங்க, தெப்பக்குளத்தில் மருதுபாண்டியர் சிலை, மருதுபாண்டியர் சிலை அந்த இடத்திலே ஒரு நாள் தாமதித்து இருந்தோம் என்று சொன்னால் மாற்று சமூகத்தினுடைய ஒருவருடைய சிலை அங்கே அமைந்திருக்கும். இரவு 10:30 மணி இருக்கும். அங்கே ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒரு நம்ம சமூகத்துக்கார பையன் ஒருத்தன் எனக்கு ஃபோன் பண்ணி, அன்னை சிந்தாமணியில் ஒரு சமூகத்தினுடைய சிலையை, தலைவருடைய சிலையை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, இன்றைக்கி நைட்டு 2 to 3 மணிக்கு தூக்கி வைக்க போகிறாங்க அப்படின்னு விடிய காலம் சொல்கிறார். விடிய காலம் 5 மணிக்கு. இது காலையில் டீ குடிச்சிட்டு டீ கடையில் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்போ தான் அண்ணன் அரப்பா அவர்கள்ட்ட சொல்லி, சகோதரர் ஜெயமணி அவர்கள்ட்ட சொல்லி, அவசர அவசரமாக வேறொரு ஊருக்கு செய்திருந்த மருதுபாண்டியருடைய சிமெண்ட் சிலையை அந்த இடத்திலே இரவோடு இரவாக வைத்தோம். அதற்கு பிறகுதான் பிரம்மாண்டமானது அந்த இடம். அன்னை பொன்முத்து அன்னை சொன்னாங்க, டாக்டர் கலைஞர் அவர்கள் நிகழ்ச்சியிலே வந்து சிறப்பாக செய்து விட்டு வந்தார் என்று. அன்று அண்ணன் அரப்பா அவர்களுக்கும் எங்களுக்குமே சிலை திறப்பு விழா அன்று மிகப்பெரிய மன வருத்தங்கள் உண்டு. ஆண்டு ஆண்டு காலமாக இந்த சமூகத்திற்கான ஒரு சலுகை பட்டியலை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதை அந்த மேடையிலே அறிவிப்பார் என்று சொல்லி மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு ஒட்டுமொத்த சமூகம் காத்து கண்டு இருந்த பொழுது அன்று ஒரு கம்யூனிஸ்ட் சட்டமன்ற உறுப்பினரை வைத்து அதை இந்த சமூகம் எப்பவுமே முன்னேற நல்ல நிலைக்கு வந்துடக்கூடாதுன்னு அழகாக கெடுத்து விட்டு போயிட்டாங்க. அதாக சகோதரர் ஜெயமணிக்கும் தெரியும், நம்ம சிவானந்தத்துக்கு நல்லாவே தெரியும். இல்லைன்னா அன்னைக்கு அந்த அறிவிப்பு வந்திருந்தது என்று சொன்னால் இந்த சமூகம் கல்வி ரீதியான உச்சத்தை தொட்டு இருக்கும். அதை கெடுத்தவர் யார் என்பதும் எல்லாருக்கும் தெரியும். இந்த மேடையில் பேசுகிற போது கலைஞரை சொல்லிட்டாங்க, எடப்பாடி ஐயா சொல்லிட்டாங்க. எனக்கு மிகப்பெரிய வருத்தம், நான் இங்கே அரசியல் பேச வரவில்லை. நான் ஒரு கட்சியில் தான் இருக்கிறேன், கட்சியில் இல்லை, கட்சியில் என்னை தள்ளி விட்டாங்க. நான் சாதியாத்த இன்னைக்கு வரைக்கும் இருக்கேன். என் பேரில் கூட இன்னும் மு.மு.க செந்தூர்பாண்டியன் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அது கூட என் கட்சியில் இருக்கும் போது கேட்டேன், என்னப்பா மு.மு.க இன்னும் மு.மு.க மறக்கலையான்னு. நான் வந்து மூவேந்தர் முன்னணி கழகத்தினுடைய அதான் நினச்சிட்டு நீங்கள் பேசுகிறீங்க. ஆனால் என் பிறப்பின் அடையாளத்தை நான் என்னைக்கு விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அந்த மு.மு.க வேற, இந்த மு.மு.க வேற. எங்கள் அப்பன் பேர் முனியசாமி, எங்கள் ஆத்தா பேர் முனியம்மா, என் ஊர் கரிசப்புலி. மு.மு.க சரியா போச்சா தலைவா? நீ எந்த வகையில் கிராஸ் பண்ணி கேட்டாலும் நான் என் ஜாதிய உணர்வை எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்க மாட்டேன். இதை என் மனசுல ஆழமா விதைத்து சென்றவர் அண்ணன் அரப்பா அவர்கள். தம்பி, நீ ஊனோடும் உயிரோடும் படுக்கும் நிலையில் தருவாயில் வந்தாலும் என்றும் உன் சாதிய சிந்தனை யாருக்காகவும் இழந்து விடாதே என்று சொல்லி கொடுத்து சென்றார். எல்லாரும் பேசுவாங்க, இன்னைக்கு நாங்கள் ஜாதிக்கு தலைவராக வந்துட்டோம், ஜாதியா போயிட்டோம், வச்சுட்டோம் அப்படின்னு. அண்ணனுடைய பிறந்த நாள் விழாவில் பேசினேன். தம்பி அண்ணன் சோமசுந்தர கணேசன் பையன் விக்ரமன் தான் ஃபுல் வீடியோ எடுத்து போட்டான். நான் பேசுகிற போது கூட எனக்கு அவ்வளோவா தெரியல. அதுக்கப்புறம் சேனலில் போட்டதை பார்த்த உடனே 10 நிமிடம் விடாமல் அழுதுகிட்டு இருந்தேன். காரணம் என்னன்னா, ஒருவேளை உணவை ஒழுங்காக சாப்பிட மாட்டார் அண்ணன் அரப்பா அவர்கள். அவர்கிட்ட கையில் ஒரு புக்லெட்டை கொடுத்து எழுதிட்டு வாங்கன்னு சொன்னால் 3 நாள் ஆனாலும் அவருக்கு கொடுத்த வேலையை முழுமை பெறாமல் உணவு கூட அருந்தாம வாழ்ந்ததனுடைய விளைவு தான் இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமா மறைஞ்சு போயிட்டார். இந்த சாதிக்காக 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 உழைச்சிட்டு. எனக்கு என்ன வருத்தமா இருக்கு தெரியுமா? நான் இங்க அகமுடைய சமூகம், கள்ளர் சமூகம், மறவர் சமூகம்ன்றதுக்கு பேச வரல. அரப்பா என்பவர் முக்குலத்து சமூகத்தின் மிகப்பெரிய ஆசான்.
மிகப்பெரிய ஆசான். நீ என்ன பார்வையில போனியோ அந்த பார்வைக்கு இரை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மனிதன். நீ தேசியவாதியா போனீன்னா தேசியவாதியா பேசுவார். நீ தமிழீழவாதியா போனீன்னா தமிழீழவாதியா பேசுவார். நீ சாதியவாதியா போனா சாதியா பேசுவார். நீ சாதியில் உட்பிரிவா போனீன்னா அந்த உட்பிரிவுக்கும் பேசுவார். அதுதான் அண்ணன் அரப்பாவுடைய சிறப்பு. அப்பேற்பட்ட மாமனிதனை நாம் இந்த சமூக ரீதியான வளர்ச்சிக்கோ முன்னேற்றத்திற்கோ ஏதோ ஒரு வகையில் நாம் பயன்பெற வச்சுக்கிட்டோமா? அவருடைய உழைப்பை இந்த சமூகம் முழுசா உள்வாங்கி அவரிடம் நல்ல பல கருத்துக்களை கேட்டு இந்த சமுதாயத்தினுடைய மாற்றத்திற்கு ஏதாவது செய்திகளை எடுத்துக்கொண்டோமா என்று சொன்னால், கடைசி வரை அவரும் நாங்களும் அன்றாடம் வேதனைப்பட்டது ஒரே ஒரு விஷயம்தான். செந்தூர் பாண்டி, ஒன்று 40 வருஷத்துல அந்த சாதி மாறி இருக்கணும்டா, இல்லாட்டா நம்மளாவது மாறி இருக்கணும்டா, அந்த சாதியும் மாறல நம்மளையும் மாறலையாடா அப்படின்னு சொல்லி கடைசி வரை வேதனையும் கவலையுமாக வாழ்ந்த மனிதன். அவருக்கு எதுக்குங்க கிட்னி ஃபெயிலியர் வரணும், எதுக்கு டயாலிசிஸ் பண்ணணும்? திடகாத்திரமான மனிதன். முழிக்க சொன்னீங்கன்னா 3 நாள் கூட விடாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பார். ஏன் அவருக்கு இந்த உடல் கூறு நோய்கள் வந்தது என்று சொன்னால், ஒழுங்கான முறையில் உணவு அருந்துவது. என்னையெல்லாம் ஓயாமல் சொல்லுவார், டேய் ஒழுங்காக சாப்பிட்டுட்டு சுத்துறா, சாதி நம்மளை காப்பாற்ற போகிற கிடையாது, படுக்க வச்சிருவாங்க. ஒழுங்கான உணவு முறை, வேற எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது அரப்பானன்ட்ட. உணவு முறையை ஒழுங்காக அவர் சாப்பிடாம, நேரத்துக்கு சாப்பிடாம கொள்ளாமல் தூங்காமல். ஒரு மனிதனுக்கு தூக்கம் என்பது மிகவும் அத்தியாவசியம். தூக்கம் என்பது அவருக்கு மிக குறைவு. நானும் சிவானந்தம் ஜெயமணி மாதிரி நாங்கள்லாம் போய் பார்க்க போனோம். நைட்டு 3 மணிக்கு போனோம், உட்காந்தாலும் ஒரு வாட்டிக்கு எழுதிக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி ஆவணங்களை பாதுகாத்து வைப்பதில் அவருக்கு நிகர் அவர் தான். அவருக்கு நிகர் வேறொருவர் எங்கேயுமே கிடையாது. வாழ்ந்த காலத்தில் இந்த ஆண்டு, இந்த மாதம், இந்த தேதி என்ன நடந்தது என்று சொன்னால் மறுநாள் காலையில் பேப்பர் கட்டிங்கோட நம்ம வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை நாம் இழந்திருக்கிறோம். நம்ம முன்னோர்கள் வரலாறு இருக்குங்க. தேவர் வரலாறு, மருதுபாண்டியர் வரலாறு, வேலுநாச்சியார் வரலாறு, இன்னும் யார் யார் வரலாறு, இதெல்லாம் இப்போ இந்த செல்லில் யூடியூப்பில் போட்டால் அழகாக படிச்சுட்டு போயிடுறான் அன்னைக்குள்ள இளைஞர். நான் இந்த சமூகத்தில் எந்த அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வரப்போகிறோம், வருங்கால சந்ததிக்கு கல்வி ரீதியாக, வேலை வாய்ப்பு ரீதியாக அவருடைய வாழ்க்கை தரத்தை எந்த அளவுக்கு உயர்த்த போகிறோம் என்று பாடுபட்டவர் அண்ணன் அரப்பா. அவருடைய சிந்தனையை இனியாவது ஒரு கட்டமைப்போடு, ஒரு கட்டமைப்புக்குள் கொண்டு வந்து இந்த சமூகம் முன்னேற்றத்திற்காக வழிவகை செய்ய வேண்டும். அதற்கு அதுதான் அவருக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய அஞ்சலி என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.